ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாலு நாளாக ஊருக்கு போயிட்டோம். நம்ம ரெண்டு நாயும் பாருங்கள், வண்டி அங்கே வரும்போதே வந்து ஓடி வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, என்னை வண்டியை விட்டு இறங்க விட மாட்டுது பாருங்க. இறங்கி இங்கே பாருங்க ரெண்டு நாய் அப்படியே நம்ம உள்ளே போய் நாலு நாள் வேலைக்கு வர சொல்லியிருந்தோம். சோகை எல்லாத்தையும் அறுத்து கீழே விழுந்த மரத்தை அறுத்து தான் கட்டி எல்லாம் தூக்கி போட்டுட்டு பக்க கண்டை பூரா அறுக்க விட்டுட்டு
நாய்க்கு சாப்பாடு பூரா நம்ம மாப்பிள்ளை வச்சுருவாப்புல வந்து, அதனால் நம்ம அப்படியே ஃப்ரீயாக போயிட்டோம் அவனுக்கு.
பக்க கண்டை பூரா எல்லாத்தையும் அறுக்க விட்டுட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு தண்ணியை பாய்ச்சி இந்த கரையை பூரா உடைக்கணும். உடச்சிட்டு உரப்படி வைக்கணும். மூணாவது உரம் வைக்கணும். மூணாவது உரம் வச்சா தான் கண்டு வேகமாக கொஞ்சம் வேகமாக எழியிரும். இது மொதல் இருந்த மரம் பூரா அந்த சத்தத்தை எல்லாம் கீழே விழுந்துருச்சு. இதை பூரா எல்லாம் கிளியர் பண்ணி முடி முடிச்சுட்டு அடுத்தது அடுத்து தண்ணியை பாய்ச்சிட்டு அடுத்து தான் உரப்படி வைக்கணும். பூரா கிளறணும். அதை பூரா கிளறுனா தான் கண்டு வேகமாக எந்திரிச்சு வரும். பூரா செத்தையாக கிடக்கு, கரையை உடைக்க முடியாது. அதனால் பூரா சுத்தம் பண்ணி இந்த பக்க கண்டை பூரா அறுத்து விட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்ருவோம்னு இன்றைக்கி காலையில் ஆளை வர சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஒரு பதினஞ்சு தார் இருந்துச்சு நல்லா விளைஞ்சு, அதையும் இன்றைக்கி வெட்டியாச்சு. அவ்வளோதான். இன்னும் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு பத்தாறு இருக்கும்.